ஓம் சாந்தி. 12/12/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபா கற்பிக்கும் இந்த படிப்பில் அளவற்ற வருமானம் இருக்கிறது. ஆகையினால் படிப்பை நன்றாக படித்து கொண்டே இருங்கள். தொடர்பு துண்டிக்கப்படக்கூடாது. கேள்வி: யாருக்கு விநாச காலத்தில் அன்பில்லாத புத்தி இருக்கிறதோ அவர்களுக்கு உங்களுடைய எந்த விஷயத்தில் சிரிப்பு வருகிறது? பதில்: நீங்கள் விநாசம் இருக்கும் போது நெருங்கிவிட்டது என்று சொல்லும் போது அவர்களுக்கு சிரிப்பு வருகிறது. பாபா இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார், ஆனால் இங்கேயே இருக்க மாட்டார். பாபாவுடைய வேலை தூய்மை ஆக்குவது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். தூய்மையாகிவிட்டால் இந்த பழைய உலகம் விநாசமாகும், புதிய உலகம் வந்துவிடும். இந்த சண்டையே விநாசத்திற்காகவே ஆகும். நீங்கள் தேவதையாக ஆகிவிட்டீர்கள் என்றால் கலியுக மோசமான உலகத்தில் வர முடியாது. மேலும் பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை, விஷ்ணுவின் மூலம் வளர்ப்பு, சங்கரின் மூலம் விநாசம். ஏனென்றால் செய்பவர் செய்விப்பவர் பாபா தான் அல்லவா? பாபா சங்கம யுகத்தில் தான் வருகின்றார். உலக மாற்றம் ஏற்படும் போது குழந்தைகளாகிய உங்களுக்கு பழையதற்கு மாற்றாக அனைத்தையும் புதியதாக தருகிறார். அவர் பொற்கொள்ளராகவும் இருக்கின்றார், சலவை தொழிலாளியாகவும் இருக்கின்றார். இந்த வியாபாரத்தில் அளவற்ற நன்மை இருக்கிறது, படிப்பில் நிறைய நன்மை இருக்கிறது, படிப்பில் வருமானம் இருக்கிறது என்ற நினைவு நிறைய மகிமை கூட பாடப்படுகிறது. அதுவும் பிறவி பிறவிகளுக்குமான வருமானம். எனவே அப்படிப்பட்ட படிப்பை நல்ல விதத்தில் படிக்க வேண்டும் மற்றும் படிப்பிப்பதையும் மிக எளிமையாக படிப்பிக்கிறேன். இது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் உடனான தொடர்பாகும். கீதையில் கூட விநாச காலத்தில் அன்பில்லாத புத்தி அழியும், அன்பான புத்தி வெற்றி அடையும் என்பது இருக்கிறது. இந்த சமயத்தில் மனிதர்கள் ஒருவர் மற்றவரை வெட்டி கொலை செய்கிறார்கள். பாருங்கள், இவர்களைப் போல் கோபம் அல்லது விகாரம் வேறு யாரிடத்திலும் இல்லை. திரௌபதி அழைத்தார் என்று பாடப்பட்டுள்ளது. நீங்கள் அனைவரும் திரௌபதிகள் என்று பாபா புரிய வைக்கிறார். பகவானுடைய மகா வாக்கியம். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இப்போது விகாரத்தில் போகாதீர்கள். நான் உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்கிறேன். நீங்கள் தந்தையாகி என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். இப்போது விநாச காலம் அல்லவா, யார் சொல்வதையும் கேட்காதீர்கள் என்று கூறுகின்றார். நான் குழந்தைகளாகிய உங்களை உங்களுடைய கீழ்ப்படிந்த சேவகனாக உள்ளேன், வந்துள்ளேன் என்று கூறுகிறார். நான் எவ்வளவு மோசமானவர்களாக ஆகிவிட்டோம் என்று சிந்தனை செய்து பாருங்கள். பாபா தான் நம்மை ஆஹா ஆஹா என்ற நிலைக்கு மாற்றுகிறார். பகவான் வந்து மனிதர்களுக்கு கற்பித்து எவ்வளவு உயர்ந்தவர்களாக மாற்றுகிறார். ஒரு சங்கம யுகம் புதிய உலகத்தின் ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கின்றது.
விநாச காலத்தில் அன்பில்லாத புத்தி இருக்கிறது என்று இப்போது பாபா கூறுகிறார். விநாச நெருக்கத்தில் இருக்கிறது என்பது என்று நீங்கள் சொல்லும் போது மனிதர்கள் சிரிக்கிறார்கள். நான் எவ்வளவு காலம் அமர்ந்து கொண்டிருப்பேன்? எனக்கு என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்ன? நான் சுகமும் அடைவதில்லை, துக்கமும் அடைவதில்லை. தூய்மை ஆக்குவதற்காக வருகின்றேன். மீண்டும் உங்களை அப்படியே உயர்ந்தவர்களாகவும் மாற்றுகிறேன். நாம் மீண்டும் அப்படியே ஆகக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். வரதானம். சதா சிநேகியாகி பறக்கும் கலையின் வரதானத்தை அடைந்து நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி என்னும் நினைவில் கவலையற்றவராகுக. ஸ்லோகன்: எதுவும் புதியது இல்லை என்ற நினைவின் மூலம் ஆடாதிருந்தால் மகிழ்ச்சியில் ஆடிக்கொண்டே இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா செய்பவர் செய்விப்பவர் என்ற தலைப்பில் ஒரு கருத்தை விளக்கமாக கூறுகிறார் என்று பார்ப்போம். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். நாம் மிகவும் எதுவும் புரியாதவர்களாக ஆகிவிட்டோம் என்று குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். மாயை ராவணன் முட்டாளாக்கிவிட்டான். புதிய உலகம் ஸ்தாபனை ஆக வேண்டும். அதற்காக பாபா கண்டிப்பாக வந்துதான் ஆக வேண்டும் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். மூன்று சித்திரங்கள் கூட இருக்கிறது. பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை, விஷ்ணுவின் மூலம் வளர்ப்பு, சங்கரின் மூலம் விநாசம். ஏனென்றால் செய்பவர் செய்விப்பவர் பாபா தான் அல்லவா? செய்பவர் செய்விப்பவர் ஒருவரே ஆவார். முதலில் யாருடைய பெயர் வந்தது? யார் செய்கிறாரோ அவர். பிறகு யார் மூலமாக செய்விக்கிறார் என்பது வருகிறது. செய்பவர் செய்விப்பவர் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? பிரம்மா மூலம் புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்விக்கின்றார். நம்முடைய புதிய உலகம் எதை நாம் இப்போது ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோமோ இதனுடைய பெயரே தேவி தேவதைகளின் உலகம் என்பதையும் குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். சத்தியுகத்தில் தேவி தேவதைகள் தான் இருக்கிறார்கள். வேறு யாரையும் தேவி தேவதைகள் என்று சொல்லப்படுவதில்லை. அங்கே மனிதர்கள் இருப்பதே இல்லை. ஒரு தேவி தேவதா தர்மம் தான் இருக்கிறது. வேறு எந்த தர்மமும் இருப்பதில்லை. உண்மையில் நாம் தான் தேவி தேவதைகளாக இருந்தோம். அடையாளங்கள் இருக்கின்றன என்ற நினைவிற்கு குழந்தைகளாகி நீங்கள் இப்போது வந்துள்ளீர்கள். இஸ்லாமியர், பௌத்தவர், கிறிஸ்தர்கள் போன்ற அனைவருக்கும் அவரவருடைய அடையாளம் இருக்கிறது. நம்முடைய ராஜ்யம் இருந்த போது வேறு யாரும் இருக்கவில்லை. இப்போது மற்ற அனைத்து தர்மங்களும் இருக்கின்றன. நம்முடைய தேவதா தர்மம் மட்டும் இல்லை. கீதையில் மிகவும் நல்ல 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 வார்த்தைகள் இருக்கின்றன. ஆனால் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. விநாச காலத்தில் அன்பில்லாத புத்தி மற்றும் அன்பான புத்தி என்று பாடப்பட்டிருக்கிறது. விநாசம் இருந்த சமயத்தில் இந்த சமயத்தில் தான் நடக்க வேண்டும். பாபா சங்கம யுகத்தில் தான் வருகிறார். உலகை மாற்ற வருகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் மனித சிருஷ்டியை மனித மரமாகும் என்று கூறுகிறார். அதனை பற்றி பார்ப்போம். இப்போது சங்கம யுகமாகும் புதிய உலகத்தின் ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். புத்தியின் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது உலகம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. சத்தியுகத்தில் இவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். சிறிய மரமாக இருக்கும் அல்லவா? அந்த மரம் பெரியதாக இருக்கிறது. மனித சிருஷ்டியின் இந்த தலைகீழ் மரம் எப்படி இருக்கிறது என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. இதனை கல்ப விருட்சம் என்றும் சொல்லப்படுகிறது. மரத்தின் ஞானமும் வேண்டும் அல்லவா? மற்ற மரங்களின் ஞானம் மிக மிக சுலபமாகும். உடனே சொல்லிவிடுவார்கள், இந்த மரத்தின் ஞானம் கூட அது போல சுலபமானதுதான். ஆனால் இது மனித மரமாகும். மனிதர்களுக்கு தங்களுடைய மரத்தை பற்றி தெரியவில்லை. கடவுள் படைப்பவர் என்று சொன்னால் கண்டிப்பாக உயிரோட்டம் உள்ளவர் தான் அல்லவா? பாபா சத்தியமானவர், உயிரோட்டம் உள்ளவர், ஞான கடலாக இருக்கிறார். அவரிடத்தில் என்ன ஞானம் இருக்கிறது என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. பாபா தான் விதை ரூபமாக உயிரோட்டம் உள்ளவராக இருக்கிறார். அவரிடமிருந்துதான் அனைத்து படைப்புகளும் வருகின்றன. எனவே பாபா புரிய வைக்கிறார். மனிதர்களுக்கு தங்களுடைய மரத்தை பற்றி தெரியவில்லை. மற்ற மரங்களை பற்றி நல்ல விதத்தில் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். மரத்தின் விதை உயிரோட்டம் உடையது என்றால் சொல்லும் அல்லவா? ஆனால் அது ஜடமாகும். எனவே இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் தான் படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ரகசியத்தை தெரிந்துள்ளீர்கள். இவர் சத்தியமானவர், உயிரோட்டம் உடையவர், ஞான கடலாக இருக்கிறார். உயிரோட்டம் உடையவரிடம் பேசலாம் அல்லவா? மனிதர்களுடைய உடல் அனைத்திலும் உயர்ந்த மதிப்பு மிக்கது என்று பாடப்படுகிறது. இதனுடைய மதிப்பு சொல்லவே முடியாது. பாபா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். நீங்கள் ஞானத்தை தாரணை செய்து ஞான மழை பொழியும் மேகங்களாக இருக்கிறீர்கள். பாபா ஞான கடலாக இருக்கின்றார். அவரிடம் இருந்து உங்களுக்கு ரத்தினங்கள் கிடைக்கிறது. இவை ஞான ரத்தினங்களாகும். இந்த ரத்தினங்களின் மூலம் உங்களுக்கு அந்த ரத்தினங்களும் கிடைத்து விடுகிறது. லட்சுமி நாராயணிடம் பாருங்கள், எவ்வளவு ரத்தினங்கள் இருக்கின்றன. வைர வைடூரியங்களினால் ஆன மாளிகைகளில் இருக்கிறார்கள். பெயரே சொர்க்கமாகும். அதற்கு நீங்கள் எஜமானராக ஆகிவிடுகிறீர்கள் அல்லவா? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 12. மனதில் சுப பாவனை, பேச்சில் பாபாவுடன் சம்பந்தம் இணைக்கக்கூடிய சுப விருப்பங்களின் சிரேஷ்ட சொற்கள், மேலும் சம்பந்தம் தொடர்பில் வரும்போது சிநேகம் மேலும் சாந்தி சுரூபத்தில் கவர்ந்து இருக்க வேண்டும். இதற்காக நினைவு, சொல் மேலும் செயலில் சிரேஷ்டதாவை தாரணை செய்து தெளிவான புத்தி உள்ளவராக ஆகுங்கள். எந்த ஒரு பழைய சம்ஸ்காரத்தின் கரை இருத்தல் கூடாது. அப்பொழுது திட்டம் மேலும் செயல்முறை இரண்டும் ஒன்றாகிவிடும். பின்பு வெற்றி ஏரோப்ளேன் போல பறக்கும். ஓம் சாந்தி.
பகவான் உங்கள் சேவையில் தினம் உயிர் வாழும் உயர்ந்த ஆன்மா நாமேதான். ஆனந்தமதன் ஆதாரம் நீரே, ஆனந்தமதன் ஆதாரம் நீரே, எங்கள் இதயத்தை அறிந்தவர் நீர்தானே. பகவான் உங்கள் சேவையில் தினம் உயிர் வாழ்வோம். உயரிய பரம ஞானம் அதனை அளித்த பிதா, நான் நிலத்தையே மாற்றி அமைத்தாயே. பகவான் உதிர்ந்த ஞானமுத்தை வாசல் தோறும் நாம் தந்திடுவோம். பிரபு மீட்டுகின்ற வீணையாவோம், பிரபு மீட்டுகின்ற வீணையாவோம். சரீரம் நீங்கி நாம் செல்லுவோம். பகவான் உங்கள் சேவையில் தினம் உயிர் வாழ்வோம். பாவத்தினையே தினம் எரிக்கும் சுடர் முரளி நீ தீட்டும் ஓவியமே.
நீ சிந்திய அன்பில் உயர்ந்தோமே, சங்கமத்தில் உனது மங்களமே. தவம் செய்து செய்து மனம் மாறிடுவோம், தவம் செய்து செய்து மனம் மாறிடுவோம். அகிலமே நாளை நம் கைகளில்தான். பகவான் உங்கள் சேவையில் தினம் உயிர் வாழ்வோம். அகிலத்தை நாம் ஆட்சி செய்வோம், பவநதியினை நீந்தி செல்வோமே. பிரம்ம பாபாவை போலாகியே மன ஆசையினை நாம் ஒழிப்போமே. ஆயிரம் கோடி இதயங்கள் அனைத்தும், ஆயிரம் கோடி இதயங்கள் அனைத்தும் உருகி உன்னை நினைத்திடுமே. பகவான் உங்கள் சேவை தினம் உயிர் வாழும் உயர்ந்த ஆன்மா நாமேதான். ஆனந்தமதன் ஆதாரம் நீரே, ஆனந்தமதன் ஆதாரம் நீரே. எங்கள் இதயத்தை அறிந்தவர் நீர்தானே. பகவான் உங்கள் சேவை தினம் உயிர் வாழ்வோம்.